நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய புதிய பகுதியாகிய இருக்க நாட்டுப்புறவியல் அந்த பகுதியை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். அலகு 9. இதில் பழமொழிகள் குறித்து நேற்று ஒரு காணொளி பதிவிடப்பட்டிருக்கிறது. இன்று நாம் பார்க்க இருக்கிறது என்னென்னா விடுகதைகள். விடுகதை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா விடுவிக்கப்பட வேண்டியது. இது முறை பொருளினின்று விடுவிக்கப்பட வேண்டிய கதையே விடுகதையாகும். விடுகதையினுடைய அடிப்படை பண்பு எது அப்படின்னு பார்த்தோன்னா உருவகம். விடுகதைகளுக்கும் உருவகங்களுக்கும் உள்ள தொடர்பினை முதன் முதலில் உலகுக்கு உணர்த்தியவர் யாருன்னா பேராசிரியர் அரிஸ்டாட்டில் அப்படிங்கிறவர். விடுகதைக்கும் உருவகத்துக்கும் உள்ள தொடர்பை முதன் முதல்ல உலகிற்கு எடுத்துக்காட்டியவர் கிரேக்க அறிஞர் அரிஸ்டாட்டில். விடுகதையால் கூறுபவனின் உளப்பான்மை வளர்கிறது. விடுகதையை கூறக்கூடியவனுடைய உளப்பான்மை வளர்கிறது. ஆர்வத்தினின்று விடுதலை கிடைக்கிறது. சிறியோருக்கும் பெரியோருக்கும் தொடர்பை ஏற்படுத்துகிறது எப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா ஜேம்ஸ் அறிஞர் சொல்கிறாரு. விடுகதையால் கூறுபவனின் உளப்பான்மை வளர்கிறது, ஆர்வத்தினின்றும் விடுதலை கிடைக்கிறது, சிறியோருக்கும் பெரியோருக்கும் தொடர்பை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொன்னது யாருன்னா அறிஞர் ஜேம்ஸ். அடுத்து கனவு மனிதனது அடிமன உணர்வுகளுக்கு வெளியீடு தருவது போல விடுகதைகளும் வெளியீட்டிற்கு உதவி வருகின்றன என்று கூறியவர் யாருன்னா கார்லோஸ் அப்படிங்கிறவர். கனவு இதை பற்றி சொன்னது யாருன்னா கார்லோஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சில விடுகதைகள் கதையைப் போலவே விரிவாக இருக்கும். சின்ன சின்ன விடுகதைகளுக்கு புதிர் என்றே பெயர் மிகவும் பொருத்தம். அடுத்து பார்த்தோன்னா கதை போல வருவனவற்றை விடுகதை என்று குறிப்பதும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாட்டுப்புறவியல் அறிஞர் கிவா ஜெகநாதன் அவர்கள் குறிப்பிடுகின்றார். விடுகதைகள் கதை போல விரிவாக இருக்கும். சில சின்ன சின்ன விடுகதைக்கு புதிர் அப்படிங்கிறது பெயர். கதை போல வருவனவற்றை விடுகதை அப்படின்னு சொல்கிறது தான் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொன்னது யாருன்னா கிவா ஜெகநாதன் அவர்கள். விடுகதையின் வரலாறு தொல்காப்பியத்தில் தொடங்கி இன்று வரை என்ன செய்கிறது இருக்கிறது, இனிமேலும் தொடரும் அப்படின்னு சொல்லி இப்போ உரையாசிரியர்கள் நிறைய விளக்கம் தந்திருக்கிறாங்க. இடைக்கால புலவர்கள் விடுகதைகளை செய்யுள் வடிவில் பாடியுள்ளனர். எப்போ உள்ள புலவர்கள்னா இடைக்கால புலவர்கள். 20ஆம் நூற்றாண்டில் விடுகதைகளை தொகுக்க ஆரம்பித்தனர். தற்போது விடுகதைகள் பற்றிய ஆய்வே நடைபெற்று கொண்டிருக்கிறது. தொல்காப்பியர் யாப்பு முறையை குறிப்பிடும்போது விடுகதை பற்றி குறிப்பிடுகிறார். அப்போ தொல்காப்பியர் எதை குறிப்பிடும்போது விடுகதை பற்றி குறிப்பிடுகிறார் அப்படின்னா யாப்பு முறையை கூறும் பொழுது.
பாட்டு உரை நூலே வாய்மொழி பிசியே அங்கதம் முதுசொல்லோடு அவ்வேழ் நிலத்தும் வான்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பின் யாப்பின் வழியது என்மனார் புலவர். அடிவரை இல்லாத அறுவகை யாப்பினையும் தொல்காப்பியர் உரைக்கின்றார். அறுவகை யாப்பினையும் தொல்காப்பியர் கூறுகின்றார். அதுக்கப்புறம் நூலினானே உரையினான நொடியோடு புணர்ந்த பிசியினான ஏது நுதலிய முதுமொழியான முறைமொழி கிளந்த மந்திரத்தான கூற்றிடை வைத்த குறிப்பினான அப்படின்னு சொல்லி இவற்றில் இந்த பிசியினான அப்படின்னு சொல்கிறதுல இந்த பிசி அப்படிங்கிறது விடுகதையை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நூற்பாக்கள்லாம் எதில் இடம்பெறுதுன்னா செய்யுளியலில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து ஒப்போடு புணர்ந்த உவமத்தானும் தோன்றுவது கிளர்ந்த துணிவினானும் என்றிரு விகைத்தே பிசி வகை நிலையே, என்றிரு வகைத்தே பிசி வகை நிலையே. ஒப்போடு புணர்ந்த ஓமைத்தானும் தோன்றுவது கிளர்ந்த துணிவினானும் அப்படிங்கிற இரண்டு வகையை உடையதாக இந்த பிசியானது இருக்கிறது அப்படின்னு பிசிக்கு விளக்கம் தருகிறார் தொல்காப்பியர். அடுத்து ஓமையாக அமைவது தெளிவுபட வருவதும் என விடுகதைக்கு இரு வகை அமைப்பு குறிப்பிடுகின்றார் தொல்காப்பியர். விடுகதையை விளக்கியவர் தொல்காப்பியர் தான். விடுகதையை விளக்கியவர் யாருன்னா தொல்காப்பியர் தான். தொல்காப்பிய உரையாசிரியரான இளம்பூரணர் உவமை விடுகதைக்கு கீழ்கண்ட சான்றை தருகிறார். அச்சு போல பூ பூக்கும் அமலையே என்ன காய் காய்க்கும். பேராசிரியர் மூன்று விடுகதைகளும் தந்து அவற்றிற்கு விடையும் தருகிறார். விடுகதைகளை தொகுத்தவர்களில் முதலாவதவர் யார் அப்படின்னா பேராசிரியரே. விடுகதையை தொகுத்தவர்களில் முதலாம் அவர் யாருன்னா பேராசிரியர். பிறை கவ்வி மலை நடக்கும், இது யானையை குறிக்கக்கூடியது. முத்துப்போல் பூத்து முதிரில் கலாவண்ண நெய்தோர் குருதி நிறம் கொண்டு வித்திதிர்த்து, இது கழுகு குறிக்கக்கூடியது. அடுத்ததாக நீராடான் பார்ப்பான் நிறஞ்செய்யான் நீராடின் நிறஞ்செய்யான் நீராடின் ஊரோடு நீரீர் காக்கை, இது நெருப்பு. தமிழில் பிசி, நொடி, புதிர், விடுகதை என வழங்கப்படுகிறது. வேறு பெயர்கள் பார்த்துக்கோங்க. பிசி, நொடி, புதிர், விடுகதை. விடுகதை என்ற சொல்லாட்சி பண்டைய தமிழ் இலக்கியங்களில் இலக்கணங்களில் பெரும்பாலும் இலக்கிய இலக்கணங்களில் காணப்படவில்லை. இந்த சொல்லாட்சி எக்காலத்தில் புகுந்தது அப்படிங்கிறதுக்கு சரியான சான்றும் இல்லை. அந்த பிசி அப்படிங்கிற சொல் தான் பிற்காலத்தில் பிதிர் என்றாகி பின் புதிர் என்றாகி இருக்க வேண்டும். கிராம மக்களின் அன்றாட பேச்சில் என்ன புதிர் போடுகிறாய் என கூறுவதை கேட்கிறோம். மிக குறுகிய காலத்தில் கூறத்தக்கவாறு சுருக்கிய அமைப்புடையது அப்படிங்கிற கருத்தில் தான் நொடி அப்படிங்கிற அந்த நிமிடம் நொடியை குறிக்கக்கூடிய சொல்லப்படுகிறது. பாருங்க, திருச்சி, தென்னார்காடு, வட ஆற்காடு, சேலம், தருமபுரி மாவட்டங்களில் வெடி என்ற சொல்லை பயன்படுத்துகின்றனர். இப்போ எந்த இடங்கள்? திருச்சி, தென்னார்காடு, வட ஆற்காடு, சேலம், தருமபுரி மாவட்டங்களில் இந்த விடுகதையை வெடி அப்படின்னு சொல்கிறாங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் விடுகதையை அழிப்பாங்கதை என்கிறார்கள். ஒருவர் விடுகதை போட மற்றவர் அதனை விடுவித்து விட்டால் அவர் அதனை அழித்து விட்டார் என்று பொருளாகும்.
இப்போ இதில் நம்ம குறிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டியது வெடி என்று குறிப்பிடக்கூடிய இடம் எது, திருநெல்வேலி மாவட்டத்தில் எவ்வாறு குறிப்பிடப்படுகிறது, அழிப்பாங்கதை அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் அவர் அதனை அழித்து விட்டார், அந்த பொருள் சொல்லிட்டாங்க, அதற்கு விடை கூறிட்டா அழித்ததாக பொருள், எனவே அழிப்பாங்கதை என்கிறார்கள். கதையில் ஏற்படும் சிக்கலை புதிரை அவிழ்த்தல் என்ற பொருளில் அழிப்பாங்கதை என மாறிற்று என்று கூறுவாரும் உள்ளார். பேச்சு வழக்கில் பார்த்தோம் அப்படின்னா விடுகதை வந்து இலக்கிய வழக்கில் புதிர் என்றும் கொள்ளலாம். பேச்சு வழக்கில் விடுகதை, இலக்கிய வழக்கில் புதிர். உலகில் பல்வேறு மொழிகளில் வழங்கும் சொல்லாட்சி பற்றி இப்போ பார்க்கலாம். அவ்வமொழிகளில் வழங்கும் சொல்லாட்சி அதன் தன்மையை விளக்குவது போல் காணப்படுகிறது. தமிழில் பிசி, நொடி, புதிர், விடுகதை, வெடிபோடுதல், அழிப்பாங்கதை. அதே இது தெலுங்குல விடிகதா, பொபுக்கலு, கன்னடத்தில் ஒடகதா, விடிகதா. விடிகதா அப்படிங்கிற பெயர் தெலுங்குலேயும் இருக்குது, கன்னடத்துலையும் இருக்குது. அதே மாதிரி விடிகதா அப்படிங்கிறது மலையாளமும் அதை தான் சொல்லுது. மலையாளத்தில் கூடுதலாக சொல்லக்கூடியது கடன்கதா. அதே மாதிரி இங்கே கன்னடத்தில் ஒடகதா, இங்கே தெலுங்கில் பொபுக்கலு அப்படின்னு சொல்லி என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. வடமொழியில் பிரம்மோத்தியம், பிரஷ்னியம், கூதம், பிரவக்லிகா, விவாதா, சமஸ்யா, குடா. வடமொழியில் பெயர்கள் நிறைய வழங்கப்படுகிறது. அடுத்து மராத்தி மொழியில் உஹானா அப்படின்னு சொல்லப்படுகிறது. எதுனா இந்த விடுகதை. வங்க மொழியில் பிராகில் இகத்தந்தா அப்படின்னு வங்காள மொழியில் அழைக்கப்படுகிறது. குஜராத்தில் வரத், ராஜஸ்தானில் பகேலி, அசாமி சதூர், இங்கிலீஷில் ரெடில் அப்படின்னும், ஜெர்மனில் ரெட்செல் அப்படின்னும், க்ரீக்கில் எனிக்மா அப்படின்னும், ஆப்பிரிக்கன் மொழியில் ஹேலோ அப்படின்னும், வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் குயிஸ் பசில் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இந்த நாட்டுப்புற இலக்கியம் அப்படின்னு சொல்கிறதோட நாட்டுப்புற கலை, நம்பிக்கை என்று இரண்டாக பிரிக்கின்றனர். விடுகதை நாட்டுப்புற இலக்கியத்தின் பார்ப்படும். அந்த நாட்டுப்புற இலக்கியத்தையும் ரெண்டாக பிரிக்கிறாங்க. மாறும் அமைப்புடையது என்றும் மாறா அமைப்புடையது என்றும் பிரிப்பர். விடுகதையை மாறா அமைப்புடையதின் கீழ் வகைப்படுத்துவர். அடுத்து பார்த்தோன்னா விடுகதை வந்து மாறா அமைப்பின் கீழ் இருக்கக்கூடியது. நாட்டுப்புற இலக்கியத்திற்கு அனைத்து பண்புகளும் விடுகதைக்கும் பொருந்தும். விடுகதைகள் அறிவுக்கு உரைக்கல்லாகவும் சிந்தனைக்கு தூண்டுகோலாகவும் கதைக்கு ஆதாரமாகவும் உள்ளவை. கதைகளிலும் விடுகதையின் பண்பை காணலாம். விடுகதைகள் பழமொழிகளை காட்டிலும் பழமை பண்பு வாய்ந்தவை. இந்த பழமொழிகள் வந்து ஒரு உண்மை அல்லது கருத்து உருவகப்படுத்தப்பட்டு வருகின்றது. விடுகதை பொருளையோ அல்லது கருத்தையோ மறைத்து கூறுகின்றது. பழமொழினா ஒரு உண்மையை அல்லது கருத்தை வந்து உருவகப்படுத்தி காட்டுறதுக்கு பயன்படுத்தப்படுது. விடுகதையில் வந்து ஒன்றை வந்து கருத்தோ இதையோ என்ன செய்து மறைத்து கூறுகின்றது. விடுகதையில் ஒப்புமை பண்பும் உருவக அமைப்பும் இன்றியமையாததாக இருக்கிறது. உவமையும் உருவகமும் இல்லை எனில் விடுகதையே இல்லை அப்படின்னு சொல்லலாம். எது ரெண்டு இல்லைன்னா உவமை உருவகம் இல்லை என்றால் விடுகதையே இல்லை. பெரும்பாலும் விடுகதையில் உவமை உருவக பண்பு அடிப்படையாக அமைந்துள்ளன. அப்போ அடிப்படையாக அமைந்துள்ள பண்புகள் எது அப்படின்னு பார்த்தோன்னா உவமை உருவகம் அப்படிங்கிறது. இந்த விடுகதைகளின் வகைகள். விடுகதையை ரோஜர் டி ஆப்ரஹாம் அவர்கள், ஆலன் அவர்களும் ஆலன் டாண்டிஸ் இவங்க ரெண்டு பேரும் 9 வகையாக பிரிக்கிறாங்க. அதான் விளக்க விடுகதை, எதிர்மறை, தலை தப்பும், கதையமைப்பு, உரையாடல் வகை, சொல் விளையாட்டு, நகை வினாக்கள், அறிவு வினாக்கள், புதிர்கள். அடுத்து மரியா லீச் அவர்கள் இரண்டாக பகுக்கின்றார், உண்மை விடுகதை, வினா விடுகதை அப்படின்னு. அடுத்து பிரிட்டானியா கலைக்களஞ்சியம், இதுவும் இரண்டாக பகுக்கிறது, விளக்க விடுகதை, நகை வினாக்கள். சாவே சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் பண்பு கருதி விடுகதைகளை இரண்டாக, என்ன கருதினா பண்பை கருதி நாட்டுப்புற விடுகதைகள், இலக்கிய விடுகதைகள். அதை அவரே பயன் அடிப்படையில் நான்காக. அப்போ சாவே சுப்பிரமணியம் அவர்கள் பண்பு அடிப்படையில் இரண்டாகவும் பயன் அடிப்படையில் நான்காகவும் விடுகதையை பகுக்கின்றார். இப்போ அவர் பயன் அடிப்படையில் பிரித்தது பாருங்க, விளக்க விடுகதை, நகைப்பு, கொண்டாட்ட விடுகதை, பொழுதுபோக்கு விடுகதை. அடுத்ததான் ஆறு ராமநாதன் அவர்கள் விடுபுதிர், விடுகணக்கு முதலியவற்றை நாட்டுப்புற விடுகதைகளும் இரு சொல் அலங்காரம், முச்சொல் அலங்காரம் முதலியவற்றை இலக்கிய விடுகதையிலும் அடக்குவார். குறிப்பு பாருங்க, ஆறு ராமநாதன் அவர்கள் விடுபுதிர், விடுகணக்கு இது ரெண்டையும் நாட்டுப்புற விடுகதைகளும் இரு சொல் அலங்காரம், முச்சொல் அலங்காரம் முதலியவற்றை இலக்கிய விடுகதையில் அடக்குவார். விடுகதையை பாட்டு விடுகதை என்றும் உரைநடை விடுகதை என்றும் பிரிக்கிறார். அடுத்து விடுபுதிரை வினா விடுபுதிரின் கீழ் மெய்யறிவு வினாவையும் நகைப்பு வினாவையும் உண்மை விடு புதிரை எதிர்மறை, எதிர்மறை அல்லாதது என இரண்டாக பிரிக்கின்றார். இவருடைய பிரிப்பு முறையே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. விடுபுதிர், விடுகணக்கு இதெல்லாம் நாட்டுப்புற விடுகதைகளையும் இரு சொல் அலங்காரம், முச்சொல் அலங்காரம் அப்படின்னு சொல்லி முதலியவற்றை இலக்கிய விடுகதையில் என்ன செய்றாரு, சேர்க்கிறாரு. விடுகதையை பாட்டு விடுகதை அப்படின்னும் உரைநடை விடுகதை அப்படின்னும் ரெண்டாக பிரிக்கிறாரு. அப்புறம் விடுபுதிர் அப்படிங்கிறத வினா விடுபுதிரின் கீழ் மெய்யறிவு வினாவையும் நகைப்பு வினாவையும் உண்மை விடு புதிரை எதிர்மறை, எதிர்மறை அல்லாதது என இரண்டாக பிரிக்கிறார். அடுத்து விடுகதை சூழல். புதிரையும் நொடி வினாவையும் உலகிற்கு வழங்கிய பெருமை எந்த மொழினா லத்தீன் மொழிக்கே சேரும். புதிர், நொடி வினா. ஜெர்மனியில் ஒரு காலத்தில் மணப்பெண்ணை விடுகதை மூலம் தேர்ந்தெடுத்ததாக அறிகிறோம். முக்கியமான குறிப்பு, மணப்பெண் மூலமாக இந்த விடுகதை மணப்பெண்ணை தேர்ந்தெடுக்க விடுகதையை பயன்படுத்திய நாடு எது? ஜெர்மனி. அடுத்து தொடக்க காலத்தில் வினோத பண்புகளை அடிப்படையாக கொண்ட விடுகதைகள் காலப்போக்கில் சமயம் சார்ந்த விடுகதைகளாக மாறின.
அடுத்து பைபிளிலும் குரானிலும் விடுகதைகள் காணப்படுகிறது. திருமணச் சடங்கு, இறப்பு, பலி, விழா காலங்கள் விடுகதைகள் போடப்படுகிறது. அப்புறம் ஆப்பிரிக்க விடுகதைகள் தான் உலகில் சிறந்தவை என கூறுகின்றார். அப்போ உலகில் சிறந்த விடுகதைகள் எது அப்படின்னா ஆப்பிரிக்க விடுகதைகள். அடுத்ததாக விடுகதை இரவிலே தான் போடப்படுகின்றன. இதற்குரிய காரணம் புரியவில்லை. தமிழ்நாட்டில் சிறுவர்கள் ஒன்று சேர்ந்து விட்டால் விடுகதை போடும் வழக்கம் சில கிராமங்களில் இன்றும் காணலாம். இவ்வழக்கம் இன்று அருகி வருவது நாட்டுப்புற சிறுவர்களிடையே தான். இவ்வழக்கம் ஓரளவு இருக்கிறது. விடுகதைகளுக்கு உரிய செய்தியை பெரும்பாலும் சிறுவர்களிடமிருந்து தான் சேகரித்தேன். கடினமான விடுகதை பழமொழிகளை அன்றாட வாழ்வில் பயன்படுத்துவது போன்று விடுகதைகள் பயன்படுத்தப்படவில்லை. ஒரு குறிப்பிட்ட சொற்போராகவும் விளையாட்டாகவும் பொழுதுபோக்காகவும் பழமொழிகள் இருக்கிறது. பழமொழி உள்ள சமுதாயத்தில் நிச்சயம் பழமொழி இருக்கும். எனவே ஏறதாழ எல்லா சமுதாயத்திலும் பழங்குடி சமுதாயம் உட்பட பழமொழிகளையும் விடுகதைகளையும் காணலாம். இப்போ மக்கள் வாழ்க்கையில் பெரும்பகுதியாக பிரதிபலிக்கக்கூடியது எது அப்படின்னா விடுகதைகள். அவருடைய கருப்பொருட்கள் எல்லாமே வந்து என்னென்னா விளங்கக்கூடிய வகையில் இருக்கும். இயற்கை பொருட்கள், விலங்குகள், பறவைகள், தாவரங்கள், உடல் உறுப்பு, உணவுப் பொருள், பண்டபாத்திரம், அணிகலன், வாகனம், தத்துவம், அறிவியல், புராண இதிகாசம், பல்பொருள் இதை பற்றியது. இயற்கை பொருட்களை பற்றின விடுகதை பாருங்கள். அப்பா பணத்தை எண்ண முடியாது, அம்மா புடவையை மடிக்க முடியாது. இது வந்து வானம். அதில் இருக்கக்கூடிய அப்பா பணத்தை எண்ண முடியாதுன்னா அது வந்து விண்மீனை குறிக்கக்கூடியது. அலை அலையாய் ஆடி வரும் கடலும் அல்ல, நிலை நிலையாக இருக்காது நிலவும் அல்ல, அது என்ன? மேகம். அடுத்ததாக பார்த்தோன்னா அல்லலாம் கிள்ள முடியாது, தண்ணீர். அறிவின் மறுபெயர் இரவில் வருவது, அது என்ன? மதி. இந்த மாதிரியான பழமொழிகள்லாம் இதில் இடம்பெற்றிருக்கிறது. எட்டாத ராணி இரவில் வருவாள், நிலவை குறித்து கூறப்படுகிறது. அந்தி கிழக்கே அதிகாலை மேற்கே, இதுனா வானவில். திரி இல்லா விளக்கு அப்படின்னு சூரியன் சொல்லப்படுகிறது. உண்டதை நினைப்பான் உதையை மறப்பான் உயிரையும் கொடுப்பான், எதுனா நாய். அடுத்து இருட்டிலே எழுவார் எங்கள் தாத்தா, உருட்டிடுவார் பானையை எங்கள் தாத்தா. இது யாருன்னா பூனையை குறிக்கக்கூடியது. பறவையை குறிக்கக்கூடிய ஒன்று பாருங்க. அது ஓர் அழகு தேவதை, ஆடும் தேவதை, அது என்ன அப்படின்னா மயிலை குறிக்கக்கூடியது. அடுத்ததாக அவள் ஒரு பாடகி ஆனால் பெண் அல்ல, அது யாருன்னா குயில். தங்க உடற்காரி அம்பலத்தில் ஆடும் அழகு கண்ணன் அப்படின்னு குறிப்பிடப்படக்கூடிய பறவை மயில். தங்க உடற்காரி தரமான ஆட்டக்காரி, மேகம் இரண்டு வந்தால் மோகம் கொண்டு ஆடுவாள், யாருன்னா மயில். அங்கம் முழுவதும் தங்க நிறம். பகலில் துயிலுவான் இரவில் அலறுவான், ஆந்தை. கருப்பு சட்டை அணிந்தவன் கபடம் அதிகம் உள்ளவன், கூவி அழைத்தால் வந்திடுவான் தன் கூட்டம் அனைத்தும் சேர்த்திடுவான், காகம். இங்கே இந்த வாழை மரத்தை குறிப்பிட ஒரு பழமொழி பாருங்க. அம்மி குழவி போல் பூ இருக்கும், அரிவாள் பிடி போல் காய் காய்க்கும். என்னதுன்னா வாழை மரம். கத்தி போல இலை இருக்கும், கவரிமான் பூ பூக்கும், தின்ன பழம் பழுக்கும், தின்னாத காய் காய்க்கும். எதுனா வேப்ப மரம்.
அடுத்து ராசா மகள் பூ இல்லாமல் சடை போட மாட்டாள், எதுனா முருங்கை. இது எல்லாமே அனுபவபூர்வமாக அந்த கருத்துக்கள் வாய்ந்ததாகவே என்ன செய்கிறது இருக்கிறது. அடுத்து பாருங்கள், மண்ணுக்குள்ளே பொன்னம்மாள், எதுனா மஞ்சளை. சுற்றுவேன் அந்த செடியை, சூடேன் அந்த பூவை, நத்துவேன் அந்த காயை, நடேன் அந்த பழத்தை, எதுனா சுண்டைக்காய். அடுத்ததாக பழங்களை பற்றின பாருங்க, இங்கே தத்துவம் அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. காலையில் 4 காலோட, பகலில் 2 காலோடே, மாலையில் 3 காலோடே, முடிவில் 8 காலோடே, என்ன உடல். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அறிவியல் சார்ந்ததாக, அடங்கி கிடப்பான் எடுத்து காதில் வைத்தால் கதை 1000 அளப்பான், தொலைபேசி. ஆடையில்லாத கருப்பழகியும் ஆடி சுழன்று பாடுகிறாள், இசைத்தட்டு. ஆயிரமாய் கூட செய்யும் ஆரவாரம் எழுப்ப செய்யும் ஆடி பாடி விளையாடும் அடங்கிவிடும் பெட்டிக்குள், திரைப்படம். சில விடுகதைகள் அன்று வாய்ப்பாட்டுடன் முடிகின்றன. விடுகதை பொருளோடு தொடர்புடைய பொருளை கூறி ஆனால் அது அல்ல என்று கூறுவதையும் காண்கிறோம். சிந்திப்பதற்காகத்தான் அன்று ஆனால் அதுவல்ல போன்ற வாய்ப்பாடுகள் பயன்படுத்தப்படுகின்றது. விடுகதையின் நடை மோனை நடை. கருப்பு சட்டைக்காரன் காவலுக்கு கெட்டிக்காரன், இந்த மோனை இடம்பெற்றிருக்கிறது. எதுகை கடித்தால் கடிபடாது, பிடித்தால் பிடிபடாது, தண்ணீர். இயைபு பச்சை பசேல் என்று இருக்கும் பாகற்காயும் அல்ல, பக்கமெல்லாம் முள்ளிருக்கும் பலாக்காயும் அல்ல, உள்ளே வெளுத்திருக்கும் தேங்காயும் அல்ல, உருக்கினால் நெய்வடியும் வெண்ணெயும் அல்ல, என்னென்னா ஆமணக்கு. இதில் இயைபு அந்த கடைசி அல்ல அல்ல அப்படின்னு எனது முடிந்திருக்கிறது. அடுத்து அந்தாதிக்கு பாருங்கள். ஏணியிலே கேணி, கேணியிலே குண்டு, குண்டு மேலே புல்லு, புல்லுக்குள் பூச்சி. அந்த இது கேணியில் முடிஞ்சு கேணியில் தொடங்குது, குண்டு முடிஞ்சு குண்டில் தொடங்குது, புல்லு புல்லில் தொடங்குது. ஓரடி விடுகதை, சிவப்பு சட்டிக்குள் கருப்பு மூடி, குன்றுமணிக்கு பற்றி. ஈரடி விடுகதை, செத்து காய்ந்த மாடு சந்தைக்கு போகிறது, அதான் கருவாடு. மூவடி விடுகதை, காயும் காய்க்கும் பூவும் பூக்கும் காசுக்கொரு இலை இல்லை, நாகதாளி அப்படிங்கிற இது சொல்லுது. அடுத்து நாலடி விடுகதை, பழமொழியும் விடுகதைகளும் அப்படின்லாம் நிறையா இருக்குது. நான் அந்த விடுகதைகளுடைய அமைப்புகள் நிறையா இருக்குது. இந்த புத்தகத்தை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா பதிவிறக்கம் பண்ணி இதுக்கான குறிப்புகளை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பார்த்துக்கலாம். பழமொழியும் விடுகதையும் நிலைத்த அமைப்புடையதெனினும் அவற்றிடையே ஒற்றுமையும் வேற்றுமையும் இருக்கிறது. பழமொழி விடுகதை ரெண்டுக்கும் வேறுபாடு ஒற்றுமை என்னென்னா, ஒற்றுமைன்னு பார்த்தோன்னா ரெண்டுக்குமே அடிப்படை வாக்கியங்கள், செய்யுளுக்குரிய நடை இவற்றிற்கு உண்டு. இந்த ரெண்டிலுமே கூறுகளின் பொருத்தத்தின் மூலம் குறிப்பிடப்பட்ட உரை முடிகிறது. அடுத்து உடன்பாட்டு எதிர்மறை பழமொழிகள் இருப்பது போன்று உடன்பட்டு எதிர்மறை விடுகதைகளும் உண்டு. பழமொழி இல்லாமல் விடுகதையோ, விடுகதை இல்லாமல் பழமொழியோ உள்ள சமுதாயத்தை காண முடியாது. அப்போ பழமொழி சமுதாயத்தோடு ஒன்றித்து இருக்கிறது. இந்த பழமொழிகள் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தப்படுகிறது. விடுகதை விடுகதை அமர்வில் போடப்படுகிறது. பழமொழி எளிமையும் தெளிவும் உள்ளன. வினா எழுப்பி விடை கூற வேண்டிய நிலையில் சிந்தனை தடுமாற்றம் விடுகதையில் ஏற்படுகிறது. அப்போ சிந்தனை தடுமாற்றம் உடையது எதில் அப்படின்னு பார்த்தோன்னா விடுகதையில். பழமொழி விடை கூறுகின்றன, விடுகதை வினா எழுப்புகின்றது. இயல்பான நிலையை பழமொழியிலும் மீச்செலவு இயல்பை விடுகதையிலும் காணலாம். பழமொழி மறைத்து கூறுவதை விடுகதையில் வெளிப்படையாகவும், விடுகதையில் வெளிப்படையாக உள்ளதை பழமொழியில் மறைத்து கூறுவதை காணலாம். அந்த பழமொழிகள் மறைவான கேள்விக்கு வெளிப்படையாக பதில் கூறினால், விடுகதைகள் வெளிப்படையான கேள்விக்கு மறைவான முறையில் பதிலை தரும். அமைப்பியல் அடிப்படையில் விடுகதைகள் மேல்நிலை சொற்றொடர்களாகவும் பழமொழி சொல் துணுக்குகளையும் கொண்டிலங்குகிறது. இதோட இந்த நம்மளுடைய பழமொழிகள் பகுதி, இந்த விடுகதைகள் பகுதி முடிகிறது. அதை அடுத்து வரக்கூடிய செய்திகளை நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி.